सभी को नमस्ते। मेरे चैनल Annie Hindi Shikshalai में आप सभी का स्वागत है। आशा करती हूँ आप सभी लोग अच्छे होंगे। இது மாதிரி கண்டிப்பாக நீங்களும் பேச முடியும். ஆனால் அதுக்காக என்னோட எல்லா வீடியோ நீங்கள் பார்க்கணும். அப்புறம் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த வீடியோவில் VERBS, வினைச்சொற்கள் எப்படி சின்ன பசங்கள்கிட்ட சொல்கிறது, எப்படி பெரியவங்கக்கிட்ட மரியாதையோட பேசுகிறது பார்க்கலாம். வாங்க பாருங்கள். அப்புறமா என் பின்னாடி சொல்லுங்கள். அப்போ தான் கரெக்டான ப்ரொனன்சியேஷன் வருங்க. ஆவோ. ஆவோன்னா சின்ன பசங்கள்கிட்ட நம்ம சொல்லலாம் வா அப்படின்னு. பெரியவங்கக்கிட்ட சொல்லும்போது ஆயே. ஆயே மீன்ஸ் வாங்க. சின்ன பசங்க இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போது என்ன சொல்லணும்? ராமு ஆவோ, ராமு ஆவோ அப்படின்னு சொல்லணும். ஆனால் அப்பா, அங்கிள் அவங்கக்கிட்ட பேசும்போது அப்பா ஆயே, அங்கிள் ஆயே அப்படின்னு சொல்லுங்க. மீன்ஸ் அப்பா வாங்க, அங்கிள் வாங்க. ஜாவோ மீன்ஸ் போ, ஜாயே மீன்ஸ் போங்க. சென்டென்ஸில் சொல்லும்போது எப்படி சொல்கிறது? ராமு போ, அங்கிள் போங்க. ஹிந்தியில் ராமு ஜாவோ, அங்கிள் ஜாயே, இப்படி தாங்க சொல்லணும். அடுத்தது காவோ. காவோ மீன்ஸ் ஈட், சாப்பிடு. காயே மீன்ஸ் மரியாதை உள்ளது, சாப்பிடுங்க. அடுத்தது கேலோ மீன்ஸ் விளாடு. கேலியே மீன்ஸ் விளாடுங்க. அடுத்தது தேதோ மீன்ஸ் குடு, தீஜியே கொடுங்க. அடுத்தது லேலோ. லேலோ மீன்ஸ் எடுத்துக்கோ. லீஜியே, லீஜியே மீன்ஸ் எடுத்துக்கோங்க. அடுத்தது தேக்கோ. தேக்கோ மீன்ஸ் பாரு. தேக்கியே, தேக்கியே மீன்ஸ் பாருங்க. அடுத்தது கரு. கரு மீன்ஸ் டூ இல்லைன்னா செய், இந்த வேலை செய். கீஜியே மீன்ஸ் செய்யுங்க. அடுத்தது நாச்சோ மீன்ஸ் டான்ஸ் ஆடு. நாச்சியே மீன்ஸ் டான்ஸ் ஆடுங்க. அடுத்தது காவோ. காவோ மீன்ஸ் பாடு. காயே மீன்ஸ் பாடுங்க. அடுத்தது சோச்சோ. சோச்சோ மீன்ஸ் யோசி. சோச்சியே மீன்ஸ் யோசிக்கோங்க. அடுத்தது போலோ. போலோ மீன்ஸ் சொல்லு. போலியே மீன்ஸ் சொல்லுங்க. அடுத்தது பியோ. பியோ மீன்ஸ் குடிங்க, தண்ணி குடிங்க. அதே மாதிரி பீஜியே மீன்ஸ் குடிங்க, தண்ணி குடிங்க. அடுத்தது காட்டோ. காட்டோ மீன்ஸ் வெட்டு. காட்டிய மீன்ஸ் வெட்டுங்க, காய்கறி வெட்டுங்க.
அடுத்தது பக்காவோ. பக்காவோ மீன்ஸ் குக் பண்ணு. பக்காயே மீன்ஸ் குக் பண்ணுங்க, சமைங்க. If you are like this video, please like, subscribe and follow it. धन्यवाद, நன்றி, thank you.